ராஜராஜன் ஐயா, அல்கோபார் தமிழ் சொல்வேந்தர் மன்றம், சவுதி அரேபியாவில இருந்து பேசுறாரு. அம்மா இயற்கை உணவு சொன்னாங்க, பால் ஒரு உயிர்கொல்லி அப்படிங்கிறத நம்ம ராஜராஜன் ஐயா நம்மளுக்கு விளக்க போறாரு. பாப்போம். வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். நான் பேசுறது உங்களுக்கு தெளிவா கேக்குதுங்களா?
சத்தம் கொஞ்சம் கம்மியா கேக்குதுங்க ஐயா.
அப்படியா? ஆஹ் இப்ப தெளிவா கேக்குதுங்களா?
ஆஹ் இப்ப கேக்குதுங்க ஐயா, தொடர்ந்து பேசுங்க.
ஓகே. மாலை வணக்கம் ஆஹ் நண்பர்களே, தமிழ் நண்பர்களே, உங்களை இந்த நெடுநூலத்திலிருந்து சந்திப்பது மற்றற்ற மகிழ்ச்சி. ஆஹ் எப்பொழுதுதான் நம்மாழ்வாரை பத்தி பேசுறாங்க. சக மனிதனா இந்த புத்தகத்தை ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி படிச்சுட்டு இதை யாருக்காவது கடத்தணும்னு ஆஹ் ரொம்ப நேரமா தவிச்சிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்தது வந்து ஐயா சு சுரேஷ் பாரதி ஐயா கொடுத்தாரு. எங்க நண்பர் மூலமா ஆஹ் பரிந்துரை பண்ணாங்க. இந்த புத்தகத்தை உங்ககிட்ட கடத்துறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு பொறுப்புணர்வோட இந்த புத்தகத்தை உங்ககிட்ட கடத்துறேன். இந்த புத்தகம் வந்து பால் ஒரு உயிர்கொல்லி, சின்ன புஸ்தகம் தான், பதினஞ்சு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம் தான். இந்த புத்தகம் மலேசியா மொழியில வந்தது. இது பினாங்கு ஆஹ் கன்சூமர் சொசைட்டி அவங்க தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க. இதை தமிழ்ல அன்பரசு சண்முகம் அப்படின்றவர் தமிழ் மொழியில மொழிபெயர்த்து வெளியிட்டாரு. இது ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி நான் ஒரு புத்தக கண்காட்சியில இந்த புத்தகத்தை எதர்ச்சா கண்டெடுத்து படிக்கும் போதுதான் இவ்வளவு விஷயங்கள் தெரியாதே இத்தனை நாள்கள் வாழ்ந்துட்டோமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த பொறுப்புணர்வோட இந்த புத்தகத்தை உங்ககிட்ட படிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஒரு வகத்துல வருத்தமும் அடைகிறேன். ஏன்னா நீங்க நடைமுறையில எது சரி அப்படின்னு காலங்காலமா பயன்பட்டு வந்ததை நான் இப்ப தப்புன்னு சொல்ல போறேன், மன்னிச்சுக்குங்க. ஆனா அதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா நம்முடைய பழக்க வழக்கத்துல பாத்தீங்கன்னா தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியா நாம கொண்டாடுறதுன்னா,
கலைமகள் எல்லாம் மைக் ஆஃப் பண்ணிடுங்கம்மா. நீங்க பேசலாங்க ஐயா, ராஜநாராயண ஐயா பேசுங்க.
நன்றி, தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியா நம்ம கொண்டாடுறது என்னன்னா பசும்பால். ஆனா இந்த பசும்பால் இன்னைக்கு கால ஓட்டத்தில் வியாபார நோக்கத்தில் எப்படி இது ஒரு நஞ்சா மாறி நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கையாலேயே கொடுக்குறோம் அப்படின்றத பத்தி தான் இந்த புஸ்தகத்துல தெளிவா சொல்லியிருக்கிறார் ஆசிரியர். ஆசிரியர் வந்து ரொம்ப பெருசா ஆஹ் வார்த்தை விளையாட்டோடு சொல்ல வேண்டாம், எளிமையான முறையில இருபத்தஞ்சு கட்டுரைகள்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். ஒரு பசு தன்னுடைய பயணத்தை இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த பூமியில கடக்குது. அதுல எட்டு ஆண்டுகள் மட்டுமே பால் கொடுத்து வளருது. அந்த எட்டு ஆண்டுகள் பால் கொடுக்கறதுக்காக அந்த பசுவுக்கு கொடுக்கப்படுகின்ற ஊக்க மருந்துகள் என்ன, எப்படியெல்லாம் கஷ்டப்படுது, கடைசியில தன் உயிர் நோக்கிறதுக்கு முன்னாடியே அது மாட்டிறைச்சி கடையில மாட்டிறைச்சியா மாறுது. இந்த பயணத்தை அவர் தெளிவா இருபத்தஞ்சு கட்டுரையில ரொம்ப எளிமையான முறையில நம்மள போடுற சாதாரண மக்கள் புரிஞ்சுக்கிற வகையில ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறார். நான் ஏன் இதை வந்து உங்ககிட்ட சொல்றேன்னா, நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா பொதுவாகவே இந்தியாவுல எண்பத்தி மூணு சதவீதம் மக்கள் தேநீர் அருந்துறவங்க இருக்கிறாங்க.
இது சந்தோஷப்படாத விஷயம் கிடையாது. ஆனா அதுல தொண்ணூத்தி மூணு சதவீதம் பேர் நஞ்சுன்ற தேநீரை தான் நம்ம குடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது எல்லாமே பால்ல உட்கடப்பட்டது. நாம தான் உலகத்திலேயே அதிகமா பால் உற்பத்தி பண்றோம். பால் சார்ந்த பொருட்களை உற்பத்தி பண்றதும் நம்ம இந்தியா தான். இந்தியா தான் முதல் உலகத்துல முதல் முதல்ல எருமை பாலிலிருந்து பால் பவுடர் கண்டுபிடிச்ச நாடும் எருமை தான். இவ்வளோ பெருமைகள் இருந்தாலும் அந்த பாலை நாம எப்படி பயன்படுத்துறோம், இன்னைக்கு காலகட்டத்துல அந்த பால்ல என்னென்ன நச்சுகள்லாம் கலந்து இருக்குது, அதனால நம்மளுக்கு தெரியாதே நம்மளோட உடம்புல என்னென்ன நோய்கள்லாம் வந்திருக்குது அப்படின்றத இந்த புத்தகத்துல ரொம்ப தெளிவா எளிமையா சொல்லியிருக்கிறாரு இந்த ஆசிரியர். அவர் சொன்ன ஒரு கருத்து என்னன்னா, இந்த இந்த பால் இருக்குது இல்லையா, இந்த பால் வந்து கிட்டத்தட்ட மூணு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் உள்ள ஒரு சந்தை பொருள். இன்னைக்கு உலகத்துல விற்கிற திரவ பொருள்ல அதிகப்படியா விற்பனை ஆகிறது பால் மட்டும்தான். இவ்வளோ பெருமைகள் கொண்ட பால் விற்பனை ஆகுது இல்லையா, அதுக்கு பின்னாடி ஒரு சந்தை பொருளாதாரம் இருக்குது. ஏன் அந்த சந்தை பொருளாதாரம் நம்மளை நோக்கி பாயுதுன்னா, நீங்க தினமும் பயன்படுத்துற ஒரு அத்தியாவசியமான பொருள்ல பாலும் ஒண்ணு. இந்த பால்ல அப்படி என்னென்னதான் இருக்குது பாத்தீங்கன்னா, இந்த பால்ல முக்கியமா சுண்ணாம்பு சத்து இருக்கு சொல்றாங்க, மெக்னீசியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது. ஆனா இந்த கால்சியம் இருக்குது பாத்தீங்களா, இந்த கால்சியம் தான் முக்கியமா தேவைப்படுது. நம்ம சின்ன வயசுல சொல்லிடுவாங்க, பால் சாப்பிட்றா எலும்பு நல்லா வரும் அப்படின்னு. ஆனா நிதர்சனமான உண்மை என்னன்னா, இந்த பாலை செரிக்கிறதுக்கான தன்மை நம்ம நம்ம நம்மளோட வயசுல அஞ்சு வயசுலயே நம்மளுக்கு அது மறைஞ்சு போகுது. அதுக்கப்புறம் பால் இருக்கிற கால்சியத்தை செரிமானம் பண்றதுக்கான திறமை நம்ம உடம்புக்கு கிடையாது. அதனால என்ன ஆகுதுன்னா, இந்த பால் செரிமானமாகாது, இந்த சுண்ணாமானது நம்மளோட சிறுநீர், பெருங்குடல், சிறுங்குடல் எல்லாத்தையும் பரிமாணமாக படைஞ்சு இது வந்து ஒவ்வாமை நோவாகவும் டயபெட்டிஸாகவும் அப்புறம் உங்களுக்கு வந்து சிறுநீர்களை கற்களாகவும் மாறுது. இதுதான் இன்றைய காலகட்டத்துல நம்ம நம்ம ஊர்ல சின்னவங்கல இருந்து பெருசவங்க பெரியவங்க வரைக்கும் கண்ணுக்கு தெரியாத சொல்ல முடியாத நோய்கள் அவஸ்தைப்படுறதுக்கு காரணம் என்ன, நம்மளுக்கு நம்ம தெரிஞ்சே நம்மளோட நடைமுறை வாழ்க்கைகளை பயன்படுத்துகின்ற சின்ன சின்ன பழக்கமான இந்த பால் குடிக்கிறது, பால் மூலியமா டீ, காஃபி, இது மாதிரி என்னென்ன நம்ம பயன்படுத்தும், இந்த பால் அடிப்படையை கொண்டு எது எதெல்லாம் நம்ம பயன்படுத்தி வரோமோ இது எல்லாத்துலயுமே இந்த நச்சு கலந்துருக்கு. உலகத்திலேயே எந்த விலங்கும் இன்னொரு விலங்கை பால் பால் சாப்பிட்டு வளர்றது கிடையாது. மனிதன் மட்டும்தான் பாலோட மாட்டினுடைய பால் சாப்பிட்டு வளர்றான். ஆனா அந்த பாலானது தாய்ப்பாலுக்கு மாற்றா நம்ம கண்டுபிடிச்சது எதுக்கான, குழந்தைகளுக்காக மட்டுமே. ஏனென்றால் நம்மளுடைய குழந்தைகளுக்கு அஞ்சு வயசு முடிக்கும் தான் நம்ம பால்ல இருந்து வர கால்சியத்தை செரிமானம் பண்றதுக்கான உந்துதல் நம்ம உடம்புல இருக்கு. அதுக்கப்புறமேலா அது மறைஞ்சு போயிடுது. ஆனா அது தெரியாதே நம்ம அதை க மறு கண் அதாவது தொடர்ந்து நம்ம பயன்படுத்தினால என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு தெரியாதையே நாம காசு கொடுத்து நமக்கான நோய்களை வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அதை அதை எப்படி தவிர்க்கணுன்றதையும் அவர் அவர் இந்த புஸ்தகத்துல இருபத்தி நாலாவது கட்டுரையில தெளிவா சொல்றார். அதாவது பால் இருந்து கிடைக்கிற பொட்டாசியம் கால்சியத்தை தவிர்த்து நீங்க காய்கறிகள், கனிகள் இதுல இருந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தேவையான உங்கள் உடல் அதை செரிமானம் பண்றதுக்கான கால்சியமும் பொட்டாசியமும் இதர நுண் இதர தேவையான அனைத்து விஷயங்களும் காய்கறில இருந்து எடுத்துக்கலாம். பாலை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்திடுங்கள், ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய சந்தை பொருளாதாரமா மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த பால்ல இருந்து ஒரு இன்னும் முக்கியமான விஷயம், நம்ம வயசானவங்களை பாத்தீங்கன்னா மூட்டு வலி வருது, சில பேருக்கு வந்து ஆஸ்துமா ப்ராப்ளமா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பாலுடைய அடிப்படை காரணங்கள் தான். இதை வந்து இன்னும் வந்து நரம்பு தளர்ச்சி, சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து காலில் வந்து ரொம்ப ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நரம்பு தளர்ச்சி, ஒரு சில ஒவ்வாமை நோய், இது எல்லாமே இந்த மாதிரி பாலை நீங்க ஆஹ் தொடர்ந்துட்டு சாப்பிட்டு வேற தொடர்ந்துட்டு சாப்பிட்டு வர்றதுனால இதுல இருக்கிற நச்சுத்தன்மைகள் நம்ம உடலத்துல நாளொரு மேரையும் பொழுதொருவருமா கலந்து நம்முடைய உடலுடைய இயக்கத்தை பெருவகுதியான ஆஹ் இடைப்பாடுகளை கொடுத்துட்டு இருக்கு. அதனால இந்த பாலை எப்படி எப்படிலாம் தவிக்கலாம் தவிர்க்கலாம் அப்படின்றதையும் அவர் இந்த புத்தகத்துல தெளிவா சொல்லியிருக்கிறார். ஆஹ் இன்னொரு விஷயம், இது இது இதை வந்து ஆய்வுபூர்வமா ஒவ்வொரு கட்டுரையிலையும் அவர் சொல்லும் போதும் ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் ஆய்வு, இதுக்கு வந்து எங்கிருந்து ஆய்வு பண்ணாங்க, எந்த பல்கலைக்கழகத்துல இருந்து ஆய்வு பண்ணாங்க, இதுல இருந்து வந்த முடிவுகள் என்ன அப்படின்றதையும் இதுல அடிக்கோட்டிட்டு காட்டியிருக்கிறாரு. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு சொல்லணும்னா, இந்த பால்ல இருந்து நம்ம பால் நம்ம தொடர்ந்துட்டு சாப்பிட்றதுனால நம்ம உடத்துல வந்து அசிடிட்டி வருதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த அசிடிட்டி எதை விட அதிகம் தெரியுங்களா? காஃபி, டீ, ஆஹ் அதாவது ஆஹ் என்ன சொல்றது, நம்ம மதுபானங்கள், இதை சாப்பிட்றதை விட நீங்க பால் சாப்பிட்றதுனால உங்க வயிற்றுல ஏற்படுற அசிடிட்டி ஆனது அவ்வளோ அதிகமானது. ஆனா யோசிச்சு பாருங்க, நாம நல்லதுன்னு எதை நினைச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோமோ அது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய தீங்கை நம்மளுக்கு தினமும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. யோசித்து பாருங்க நண்பர்களே. அடுத்தபடியா இன்னொரு விஷயம், இது இது மாதிரி அவர் சொல்றது என்ன, ஆஹ் இன்னொரு கூற்று இருக்குது. இதுல வந்து பால்ல அதிகமான கால்சியம் இருக்குது, இதனால நம்ம வந்து எலும்புக்கு வந்து ரொம்ப அடர்த்தி கொடுக்கும், ரொம்ப ஆஹ் நம்ம ரொம்ப வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்கும் அப்படின்றது வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம அப்பா அம்மா சொல்லி கேட்டிருக்கோம். அதனாலதான் நம்ம பாலை சாப்பிட அப்படி சொல்லி தான் நம்ம பாலை சாப்பிட வச்சாங்க. ஆனா இதுக்கு அவர் சொல்றாரு, உலக சுகாதார நிலையம் இதுக்காக ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ஆராய்ச்சி பண்ணதுல பால்ல இருக்கிற கால்சியத்தினால உங்களுக்கு வந்து எலும்பு ஆஹ் சக்தி பெறாது அப்படின்றத அவங்க நிரூபணம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இந்த இதை வச்சுட்டு, ஏன்னா இது எல்லாமே எல்லாமே களத்துல நம்மளுக்கு கொடுக்க போறது என்னன்னா, நம்ம தொலைக்காட்சியிலையோ பத்திரிகையில பார்க்கிற விளம்பரங்கள் நம்மளை மூளையை மழுங்கடிக்குது. பால்ல தான் உண்மையான சத்து இருக்குது, பால்ல தான் வந்து பரிபூர்ணமான எல்லா விதமான ஊட்டச்சத்தும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மளை வளர்க்கறதுனால நாம அதை மறந்துடுறோம். இதுல முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அவரு சொன்னதுல என்னன்னா, இந்த பால் சம்பந்தமான பாட்டை என்னென்ன வழக்குகள்லாம் தொடுத்திருக்கிறாங்க உலகத்துல, என்னென்னலாம் பொய் சொல்லி வந்திருக்கிறாங்க அப்படின்றதையும் அவர் பட்டியலிட்டு இருக்கிறார். அதுல ஒரு பட்டியல் என்னன்னா, முன்னாடி இது வந்து பால் எல்லாருக்கும் தேவைன்றதை அமெரிக்கால வந்து விளம்பரப்படுத்தினாங்க. ஆனா அதை எதிர்த்து ஒரு கன்சியூமர் வந்து கோர்ட்ல போய் வாதாடுறார், பால் எல்லாருக்கும் தேவையில்லை, குழந்தைகளுக்கு மட்டும்தான் தேவைன்றதை விளம்பரப்படுத்துங்க அப்படின்னு கோர்ட் அக்செப்ட் பண்ணிட்டு அந்த விளம்பரத்தை மாத்தி எழுதுனாங்க. அடுத்தது பால், நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, பால் சாப்பிட்டோன்னா போனோட அடர்த்தி அதிகமாகும், அதையும் கோர்ட்ல போயிட்டு தான் நிவர்த்தி பண்ணாங்க. அப்ப அவங்களால ப்ரூவ் பண்ண முடியல. அப்புறம் வந்து பால்ல உண்மையான ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குதுன்னு அட்வர்டைஸ் பண்ணாங்க, அதையும் கோர்ட்ல போய் தான் நிவர்த்தி பண்ணாங்க, அதையும் மாத்தி எழுதுனாங்க. ஏன்னா எல்லாமே இந்த கன்சியூமர் சொசைட்டி நம்மள மாதிரி பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருந்து யாராவது ஒரு இருக்கிற முயற்சி தான் இதை வந்து எடுத்துக்காட்டு. அடுத்தபடியா இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நூலாசிரியர் எழுதுனதுலேயே வந்து ரொம்ப மனசை நெருடுற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு மாட்டோடைய ஆஹ் கண் பார்வையில இருந்து யோசிச்சு பார்த்திருக்காரு. இந்த மாடுனா இப்போ வந்து இன்னைக்கு வந்து சந்தை பொருளாதாரம் மாறினதுனால மாடுகள் எல்லாமே வந்து நம்ம வீட்டுல இருந்து கறக்கிறது கிடையாது, எல்லாம் பண்ணையில இருந்து கறக்கிறது. அப்ப அந்த பண்ணையில இருந்து கறக்கும் போது அந்த மாட்டுடைய ஆஹ் பால் உற்பத்தி அதிகப்படுத்துறதுக்காக என்ன பண்ண நிறைய ஹார்மோன்ஸ்கள் கொடுக்குறாங்க. அந்த ஹார்மோன்ஸ்கள் கொடுக்கறதுனால என்ன வேணா மாட்டுடைய ஆஹ் அதாவது வாழ்க்கை வட்டது சுருங்கி போகுது. ஒரே கான்கிரீட் தரையில சதுப்பு நிலத்துல ஒரே இடத்துல நின்றுட்டு பால் கறக்கிறதும் சாப்பிட்றதும் மட்டும்தான் என்னோட வேலையா இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா, இந்த இந்த மாட்டுக்கு ஏற்பட்ட மன உணர்ச்சியானது சுருங்கி இப்போ இருபத்தஞ்சு ஆண்டுல இருந்து பன்னெண்டு வயதில் ஆகுது. ஆக இப்படிப்பட்ட பல விஷயங்கள் இந்த சின்ன புத்தகத்துல சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது படிச்சு பாருங்க. இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கங்க. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.
ராஜராஜன் ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. பால் ஒரு உயிர்கொல்லி, நம்ம வெள்ளை பொருட்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். ஒரு ஆறு பொருட்கள், அதுல பால் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. பசு இருபத்தைந்து ஆண்டு மட்டும்தான் வாழும், அதுல எட்டு வருஷம் மட்டும்தான் பால் தரும். அதுக்கோசரம் நம்ம அதை எவ்வளவு துன்புறுத்துறோம் அப்படிங்கிறத தெளிவா ஆசிரியர் சொல்லியிருக்காரு. அதை எங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கீங்க. வீட்டுக்கு வீடு நோய் குறைபாடு உருவாக காரணமே பால் தான். அது முதலாளித்துவம் எப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லியிருக்கீங்க. மாடு நாலு இரைப்பை கொண்டது, அதனாலதான் அது உணவை வேகமா சாப்பிட்டுட்டு நல்லா அசை போட்டுட்டு இருக்குது. நம்ம அதை மேய்ச்சலுக்கு விடுறது இல்ல, எல்லாமே அப்படியே வச்சு வளர்க்குறோம் அப்படிங்கறனாலதான் நம்மளுக்கு இவ்வளவு தீமைகள் அதுல வருது. அதை தவிர்க்கும் முறையும் அழகா ஆசிரியர் சொல்லியிருக்காரு. காய்கறி, பழங்கள் அந்த மாதிரி இயற்கையா இருக்கிறத எடுத்துக்கணும். அசிசி அசிடிட்டி உருவாகிறதும் இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விளம்பரங்களை பார்த்து ஏமாறக்கூடாது அப்படிங்கிறத ஆசிரியர் தெளிவா நம்மளுக்கு உணர்த்திருக்காரு ஐயா. நன்றிங்க ஐயா.